அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் விலாகோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி வெள்ளி. ஆடி மாதம் நிறையா விசேஷங்கள் வருது இல்லைங்களா? அதில் ரொம்ப முக்கியமாக ஒன்று எடுத்துக்கணுன்னா அது வந்து வரலட்சுமி நோன்பு. அதாவது வந்து அம்மன், வரலட்சுமி அம்மன் நம்ம வீட்டுக்கே கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம முறைப்படி எல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்றது, அதுக்கு பேர் தான் வரலட்சுமி நோன்பு. நான் வந்து இதில் நல்ல யதார்த்தமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சு நான் இதில் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து தப்பாக பட்டதுனாலோ, இல்லை இப்படி அல்ல இப்படி சொல்லணும், இப்படி மாற்றி செய்யணும் அப்படின்னெல்லாம் நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா தாராளமாக அதைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் மூணு இடங்களில் எடுத்திருக்கேன். அதாவது என்ன வரலட்சுமி நோன்புக்கு இவங்க வீட்டுக்கு கூப்பிட்ருந்தாங்க ஃபஸ்ட்டு. அதாவது ஒரு சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு பக்கமாக இவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். இது யாருன்னா எனக்கு முதல்ல பெருசாக அறிமுகம் இல்லை. சொல்லப்போனால் சித்ரா பௌர்ணமிக்கு முன்னத்த நாள் நான் ஒரு டான்ஸ் ஆடி வீடியோ போட்டிருப்பேன். அதாவது காமாட்சி அம்மன் கோவிலில். அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய தடவை நான் கோவிலில் அவங்கள பார்த்துருக்கேன். பட் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பெல்லாம் பேசிக்கிட்டதோ பழக்கமோ அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் வந்து அந்த தடவை காமாட்சி அம்மன் கோவில் நோன்பு அப்போது நான் வந்து ஒரு எல்லோரும் கும்மி பாட்டுக்கு கும்மி அடிக்கும்போது என்னால் அந்த கும்மியில் வந்து ஃபுல்லாக கலந்துக்க முடியல. நான் கும்மி அடிக்கிறதுக்கு தான் போனேன். ஆனால் கும்மியில் என்னால் கலந்துக்க முடியலன்னு நான் தனியாக ஒரு இடத்துல நின்று அம்மன் என்னை ஆட வச்சதாக நினச்சி அவ்வளோ ஒரு மனசில் ஆனந்தமாக ஒரு ஆனந்த தாண்டவம் மாதிரி ஒரு ஆட்டம் ஆடினேன். அந்த டான்ஸ் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்சி போய் இந்த இவங்க வந்து எனக்கு முறைக்கு அண்ணி ஆகுறாங்க. இது எனக்கு ஒரு அண்ணா வீடு. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு உன்னை பார்க்கும்போது சுமதி அப்படியே வந்து அந்த காமாட்சி அம்மனே ஆடுற மாதிரி இருந்தது. சாமியோட ஒரு அனுகிரகம் இல்லாமல் எல்லாம் உன்னால் நீ இந்த அளவுக்கு பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நம்மளை அறியாமல் நம்ம கண் கலங்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் எனக்கு மனசில் அவ்வளோ ஒரு ஆனந்தம். ஏன்னா வந்து எனக்கு பொதுவாகவே வந்து நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாம் கொஞ்ச நாளாக பார்த்துட்ருப்பீங்க. எனக்கு பொதுவாகவே வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்னா பாசிட்டிவிட்டி. எந்த ஒரு இடத்துலையும் எவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்குதோ அதை நிறைய கேதர் பண்ணணுங்கிறது என்னோடய ஆத்மார்த்தமான ஒரு, எப்படி சொல்கிறதுன்னு பெருசாக தெரியல, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல் சாமியை கும்பிடும்போது மனசார கும்பிடணும். நம்ம அப்போ வந்து பெ வேறு பெரிய அது இதுன்னெல்லாம் வேண்டுதல் வைக்காமல் சாமிக்கிட்ட வந்து நம்ம எப்படி ஒரு நம்ம அம்மா பொண்ணாக எப்படி பேசுவோமோ, நம்ம ஒரு பொண்ணாக இருந்து அம்மாக்கிட்ட இப்படியெல்லாம் என்னென்னவெல்லாம் உரிமையாக கேட்போம், என்ன நடந்துக்குவோமோ அது மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப அவங்களோட ஒன்றா நம்ம கலந்துருவோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒரு செயலாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து இதுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுவேன். மனசில் வந்து நான் நிறைய அந்த வரலட்சுமி நோன்பு டைங்கள்ல எல்லாம் வீடியோஸ் எல்லாம் இதில் பார்க்கும்போது எவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க, சே நம்மளுக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கலையே, நம்ம போய் இதில் எல்லாம் கலந்துக்க முடியலையே அப்படின்னுலாம் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா, என்றைக்கு நம்ம வந்து கடவுளுக்கு நல்ல பிள்ளையா தெரிய ஆரம்பிக்கிறோமோ அப்போ இருந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஆசைகளை கூட அம்மன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நிறைவேற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு பெரிய விஷயமாக தான் நான் இந்த வரலட்சுமி நோன்பு பார்க்குறேன். ஏன்னா இதே வரலட்சுமி நோன்பு போன வருஷம் ஆடி மாதம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கிட்ட நான் வந்து இது மாதிரி வரலட்சுமி நோன்பை நான் என்னோடய சேனலில் போடணும், அதனால் எனக்கு ஒரு சின்ன வீடியோவோ ஃபோட்டோஸோ நீங்கள்லாம் சாமி கும்பிட்டதை எனக்கு அனுப்பி வைங்க, நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி நானே வாய் திறந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறேன் இல்லைங்களா, இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க அதை ஃபோட்டோவாவோ வீடியோவாவோ எல்லாம் சென்ட் பண்ணவே இல்லை. அப்போ நான் என்ன நினச்சிட்டேன், சரி அவங்களுக்கு அது விருப்பம் இல்லை போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். அதே போல் இன்னொருத்தவங்க வீட்டில் அவங்க அவங்களும் இது மாதிரி சுமங்கலி பூஜை கும் கும்பிடுவாங்க. அப்படி கும்பிடுற நேரத்தில் சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுத்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து ஒரு வீடியோ போடலான்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போது அவங்க டக்குன்னு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீ எடுத்தது வீடியோ எடுத்ததெல்லாம் ஓகேப்பா, ஆனால் நீ வந்து நீ எடுத்த வீடியோவை நீ வச்சுக்கோ, இல்லை அது ஒரு கோர்வையாக எனக்கு சென்ட் பண்ணு, அதோடு சரி, மற்றபடியெல்லாம் நீ எதுவும் உன் சேனலில் போஸ்ட் பண்ணிடாத, அது வேண்டாம் அப்படின்னெல்லாம் சொல்லும்போது அந்த இடங்களெல்லாம் நம்மளது மனசு வலிக்க ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? நம்ம மனசு வலிச்சா யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ அந்த அம்மனுக்கு பிடிக்கல போல இருக்குது. அப்போது அம்மன் என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டாம் உனக்கான இடத்த நான் கொடுக்குறேன்டா, நீ ஏன் இப்படி போய் ஒவ்வொரு இடத்துலையும் நீ கேட்குற, கேட்டு மனசு நொந்து அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். அதாவது நான் நிறைய என்னோடய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன், பாவங்கிறதே என்னன்னு பார்த்தா ஒருத்தரோட மனசை நோகடிக்கிறது தான் அப்படின்ட்டு. அது மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன். அதையெல்லாம் சேர்த்தி வச்சு இந்த வரலட்சுமி நோம்பில் என்னை அவ்வளோ தூக்கி கொண்டாடின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். என்னென்னா, நான் இந்த வீட்டுக்கு போயிருக்கிறப்போ எனக்கு வந்து பெருசாக வரலட்சுமி நோம்புன்னா இப்படித்தான் பண்ணுவாங்க அப்படி தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடியும் ஒரு சிலர் வீட்டுகள்ல எல்லாம் என்னை கூப்பிட்ருக்காங்க, நானும் போயிருக்கேன். நார்மலாக சாமியெல்லாம் கும்பிட்டு அவங்க வந்து அந்த ஒரு சுமங்கலி பொம்பளை வீட்டில் கூப்பிட்டா என்னென்னவெல்லாம் வச்சு கொடுப்பாங்களோ அது மாதிரி வளையல், சரடு, தாம்பூலம், வெத்தலை பாக்கு, அது கூட மஞ்சக்கிழங்கு, மஞ்சள் கயிறு, வளையல், ஒரு ப்ளவுஸ் பிட்டு, ஒரு ஒரு சிலர் வந்து சாரீ, அது மாதிரி எல்லாமே அந்த சுமங்கலி பிரார்த்தனைக்கு உண்டான என்னென்னவெல்லாம் வச்சு கொடுப்பாங்களோ அது மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்களே ஒழிய, ஆனால் இது மாதிரி நம்மளை உட்கார வச்சு நம்மளுக்கும் சாமி மாதிரி பொட்டெல்லாம் வச்சு நம்மளை, அதாவது அது என்ன ஒரு ஐதீகம்னா, அவங்க வந்து அந்த பிரார்த்தனை பண்ணும்போது நம்மளை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு அந்த சாமி கும்பிடும்போது அதில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அம்மனே வர்றதா ஒரு ஐதீகம். அம்மன் வந்து அம்மன் அவங்க அவங்க செய்கிற பூஜையை ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அருளையெல்லாம் கொடுக்கறதா ஒரு ஐதீகம். அதுவா அது மாதிரி தான் நானும் பார்க்குறேன். அப்போ நல்லபடியாக அங்கெல்லாம் சாமி கும்பிட்டு அவங்க ஒரு ஒரே ரிக்வஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரே ஒரு டான்ஸ் மட்டும் ஆடி கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க. சும்மாவே நம்மளுக்கு ஆடணும்னு சொல்லிட்டாங்கன்னா கை கால் நிற்காது. அப்போ இவங்க என்னை இவ்வளோ ஒரு இதாக வச்சு பார்க்குறம்போது அவங்க ஆடுன்னு வாய் திறந்து சொன்னால் நான் அந்த இடத்துல எப்படி இருக்கணும் நினச்சி பாருங்கள். அது மாதிரி அவ்வளோ ஒரு ஆனந்த தாண்டவம் தான் அந்த டான்ஸு. அந்த டான்ஸை வந்து நான் இதில் வந்து பாட்டோடு போட முடியல யூடியூப்பில். ஏன்னா வந்து நிறைய காப்பிரைட்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறதுனால மோஸ்ட்லி நான் என்னோடய டான்ஸ் வீடியோ போடுறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ தான் வளர்ந்து வந்துகிட்ருக்கோம். அந்த நேரங்களில் நாம் ஒரு சில தப்புகள் செய்யக்கூடாது. ஏன்னா கடவுள் நம்மளுக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுத்துருக்காரு, அதில் நீ நல்லபடியாக போன்னு சொல்லி வழிகாட்டிட்டும் இருக்கார். அப்படி இருக்கும்போது தெரிஞ்சே நம்ம சில தப்புகளை பண்ணி அதை வந்து நம்ம ஒரு தப்பான இடத்துக்கு கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஆழமாக இருக்கேன். அதே போல் என்னை வந்து உங்களுக்கு எப்படியெல்லாம் தெரியும் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ஒன்று வந்து மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டீங்க, ஒரு கான்ஃபிடென்ட் லேடியாக எடுத்துக்கிட்டீங்க. ஆமாங்க, நிஜம்தான். நானுமே ரொம்ப முதல்ல எல்லாம் அடுத்தவங்க என்ன பேசுவாங்களோ என்ன நினைப்பாங்களோ அப்படியெல்லாம் நினச்சி பயந்த ஒரு சில காலங்கள் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி இந்த வீடியோ போடுற அப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து அதுக்கெல்லாம் தாண்டி வந்துட்டேன். ஏன்னா வலிகளும் அடிகளும் அவ்வளவு. அந்த கூட நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, கடவுள் நம்மளை மெருகேற்றுறார். அதாவது நீ பயந்தோ நீ வந்து எதுக்காகவும் தயங்க தேவையில்லை, உனக்கு வந்து நான் இருக்கேன், உன்னை கைப்பிடிச்சி உன்னைய நல் வழியில் கூட்டிகிட்டு போய் நல் ஒழுக்கத்தோட இந்த உலகத்துக்கே அடையாளம் காட்ட நான் இருக்கும்போது நீ ஏன் உன்னை உன்னோட அருமை தெரியாத இடங்கள்ல எல்லாம் போய் மனசு நொந்து அவமானப்பட்டு இப்படியெல்லாம் ஏன் நீ போய் மனசு கஷ்டப்படுற? வேண்டாம், உனக்கான இடம் எங்கேயோ அங்கே நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ அங்கே வா, அங்கே வந்து உன்னோட உன்னால் முடிஞ்சதை நீ கலந்துக்கோ, உன்னை வந்து எந்த இடத்துல வைக்கணுமோ அந்த இடத்துல நான் வைக்கிறேன். ஏன்னா இதையும் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஏற்கனவே பார்த்திங்கன்னா இதே வரலட்சுமி நோன்பு இது நான் ரெண்டு ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டிங்க. எனக்கு அப் அப்படியே அதெல்லாம் பார்க்க பார்க்க, அப்பா உனக்கு ஏம்மா, உனக்கு ஏன் என்னை அவ்வளோ பிடிக்குமா? நான் அதை தான் கேட்பேன் சாமிகிட்ட, நான் அவ்வளோ நல்லவளாக உனக்கு தெரியறேனா அப்படின்னு கேட்பேன். அப்போது கடவுள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எண்ணத்தை என்னைக்கு சுத்தமாக வைக்கிறையோ அன்னைக்கு உன் எண்ணத்தில் வந்து நான் குடியிருப்பேன். இதையெல்லாம் முழு முழு மனசோடு நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய பார்த்தாச்சு லைஃப்பில். நம்ம ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது இருந்து பெரிய, அதாவது கிட்டத்தட்ட எனக்கு இப்போது நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்தேன். இன்றைக்கி நாற்பத்தஞ்சு வயசு பொம்பளையாக இருக்கேன். இதுக்குள்ளே நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா அவ்வளோ. ஏன்னா நம்ம ஒரு சில செயல்களெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஐயோ கடவுளே என்ன என்னை இப்படி சோதிக்கிற, என்னை ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு நம்ம தோணும். ஆனால் அதெல்லாம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து நம்மளை மெருகேற்றுறக்காக கடவுள் நம்மளுக்கு கொடுக்குற அனுபவ பாடம். நான் என்ன சொல்லுவேன்னா, அதெல்லாம் ஒரு சில அடிகளாக எடுத்துக்குவேன். அதாவது கல் ஒன்றை செதுக்க செதுக்க அது அழகான சிற்பமாக மாறும். அதுபோல தான் நாமளும் நம்மளுக்கு கிடைக்கிற அனுபவங்களை எல்லாம் எடுத்துக்கணும். ஓ, இப்படி தான் இப்படி தான் மனுஷங்க இருப்பாங்க, இப்படி தான் லைஃப் இருக்கும் அப்படின்னு நம்ம அதையெல்லாம் உணர்ந்து, இன் இது என்ன, இதுக்கு மேலே நீங்கள் அடித்தாலும் நான் தாங்குவேன், இது நீங்கள் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் எனக்கு படி தான், நான் ஜெயிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியமாக தன்னம்பிக்கையோட, அதோட ஒன்றா கடவுள் அனுகிரகத்தோட, அதையும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கடவுள் பெருசு அந்த கடவுள் பெருசு அப்படியெல்லாம் இல்லை. நம்மளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குது. அது அந்த தெய்வ ரூபத்தில் நம்மளை வந்து மெருகேற்ற நினச்சிருச்சுன்னா யார் என்ன பண்ணினாலும் நம்ம வந்து தாழ்ந்து போக மாட்டோம். இதையெல்லாம் முதல்ல நீங்கள் நம்புங்க. நீங்கள் நம்பி ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் அவ்வளவு ஜொலிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இது சொல்லப்போனால் ஒரு பெரிய தன்னம்பிக்கை பதிவுன்னு கூட எடுத்துக்கலாம். நிறைய லேடிஸ் துவண்டு போயிருக்கீங்க. அதாவது என்னடா லைஃப் இப்படியே போகுதே, என்னைக்கு நம்ம இதிலிருந்து மீண்டு வருவோம், எப்போ நம்ம கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஒன்றுமே இல்லைங்க, எல்லாமே பார்க்கலாம். எப்பேற்பட்ட ஒரு ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு இல்லாததே இல்லை. அந்த தீர்வுகளை நம்மளுக்கு வந்து கரெக்டானபடிக்கு வழி நடத்தி சொல்கிறக்கோ இதுக்கோ வந்து ஆள் இல்லை. ஏன்னா இப்போ ரொம்ப செல்ஃபிஷான உலகமாகி போச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க, நினச்சிட்டு போகிறாங்க. அப்படி நினைக்கிறவங்க கிட்டேருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருங்க. பார்த்தா பேசுங்க, சிரிங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனால் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க.
இதெல்லாமே நான் வந்து டெய்லியும் போடுற தகவல் ஆகட்டும், இது மாதிரி ஒரு லாங் வீடியோவில் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுலையாகட்டும், இது எல்லாமே நிறைய என்னோடய சொந்த வாழ்க்கையில் நான் பட்ட அடிகள், வலிகள், அதோட வெளிப்பாடு தான். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா, நான் சொல்கிற தகவலை கேட்டு இவ எனக்கு என்னை இன்றைக்கி கண்டென்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கா, நான் பண்ணதை தான் இவ கண்டென்ட்டாக எடுத்து பண்ணுறா அப்படின்னல. ஏன் உனக்கு குத்துது? அப்போது உன் மேலே தப்பு இருக்குது. நான் சொல்கிறது, நீ இது மாதிரி தப்பை பண்ணலை, நான் பண்ணது கரெக்டாக அப்படின்னு நீ நினச்சா உன் மனசு உறுத்தாது. என்னைக்கு உறுத்துதோ அந்த நிமிஷமே அது நீ தான் அப்படிங்கிறத நீயே உணர்ந்துட்ட. உணர்ந்துட்டினாலே போதும், கடவுள் உன்னை மன்னிக்க ஆரம்பிச்சிருவான். அப்போவும் இல்லை நான் இன்னும் கெடுப்பேன், இன்னும் அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுப்பேன் அப்படின்னு நீ ஓடுனீன்னா அப்போ நீயாச்சு கடவுளாச்சு. எப்பவுமே கடவுள் வந்து ஒரே டயத்தில் திருத்திட மாட்டார், சின்ன சின்னதாக வாய்ப்புகள் கொடுப்பாரு. நீ வந்து நல்ல எண்ணங்களோடு இல்லை, நீ நல்ல எண்ணங்களோடு இல்லாததுனால தான் உனக்கு இந்த அடிகள் வலிகள் எல்லாம் கிடைக்கிது. நீ என்னைக்கு இதையெல்லாம் உணர்ந்து மாறுறையோ அன்னையிலிருந்து உன் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நிறைய சான்ஸ் கொடுப்பாரு. அந்த சான்ஸை எல்லாம் பயன்படுத்தாமல் இன்னும் நான் தப்பு பண்ணுவேன், இன்னும் நாம் தப்பு பண்ணுவோம், நம்மளுக்கு எல்லாமே தெரியும், இன்னும் நம்ம என்னென்னவெல்லாம் அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கடவுளும் பொறுக்கிற வரைக்கும் பொறுப்பார், கொடுக்குற வரைக்கும் கொடுப்பாரு. அப்புறம் பிடிச்சி இழுத்து பிடிப்பார் பாருங்க, அன்னைக்கு தெரியும் வலியும் வேதனையும். நீ அடுத்தவங்களை குத்தி விட்டு வேடிக்கை பார்க்குற இல்லை, உனக்கு ஆண்டவன். அதாவது நம்ம எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை பண்ணுவோம் இல்லைங்களா? அதே போல தான் வாழ்க்கை. நம்ம நல்லதை செய்ய செய்ய கடவுள் நம்மளுக்கு பின்னாடி நல்லதாக கொடுப்பார். என்னைக்கு அடுத்தவங்களை கெடுக்கணும் அப்படின்னு நீ எண்ணத்தோட ஒரு செயலை ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கே உன்னோட அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு. நீ அடுத்தவனுக்கு குழி தோண்ட தோண்ட நீ சின்னதாக கையில் தான் தோண்டுவ, ஆனால் கடவுள் பின்னாடி ஜேசிபியை வச்சு தோண்டிகிட்ருப்பார். சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது இதை எல்லாமே நான் பேசுகிறது எல்லாமே யதார்த்த உண்மைகள். பொறுமையாக கேட்டு பாருங்கள், யோசித்து பாருங்கள், இதில் புரியும். அதே போல் வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர், உனக்கு வேலை இல்லையா, எப்போ பாரு ஆடிட்டுருக்க, எப்போ பாரு கோயில் கோயிலாக போயிட்டுருக்க. எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்குது, எனக்கு வந்து கடவுள் வந்து இந்த நேரங்களில் நீ வா, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்போ நான் ஏன் இப்போ ஓடாமல் இருக்கணும்? கண்டிப்பாக ஓடுவேன். அதாவது எந்த கடவுள் என்னை எந்த இடத்துல வச்சு பார்க்கணுன்னு நினைக்கிறாரோ அந்த இடத்துல நான் போய் கண்டிப்பாக கலந்துக்குவேன். அதே போல் தான் இந்த வரலட்சுமி நோன்பு என் மனசுக்குள்ளே அத்தனை ஒரு ஆனந்தத்தை கொடுத்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி. ஃபஸ்ட்டு போன வீட்டில் அந்த அண்ணா வீட்லேயாகட்டும், அடுத்து இவங்க வீடு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு தம்பி தம்பி ஒய்ஃப் முறை ஆகிறாங்க. இவங்க வீட்லேயும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி. அந்த பொண்ணு சின்ன வயசு தாங்க, ஆனால் அவ்வளோ ஒரு தெய்வீகமாக அப்படி சாமியை வந்து அவ்வளோ முறைப்படி கும்பிட்றாங்க. அதை விட என்னென்னா அது கொடுக்குற விளக்கம், அவங்க வந்து அஸ்ட்ரோ அஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு சேனலும் வச்சுருக்காங்க. அது வந்து நான் உங்களுக்கு அதை வேணால் பார்த்துட்டு பொறுமையாக அதை இன்னொரு ஷார்ட்ஸில் அது மாதிரி நான் போடும்போது அவங்களோட சேனலோட லிங்கே முடிஞ்சால் இதுலேயே கூட நான் கமெண்ட்டில் கூட பின் பண்ணி விடுறேன். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களை ரொம்ப தெளிவாக அவ்வளோ சூப்பராக அவங்க சேனலில் போட்டுட்ருக்காங்க. பொறுமையாக டைம் கிடைக்கும்போது அவங்க சேனலை பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். அதே போல் அந்த பொண்ணு எல்லாத்தையும் கூப்பிட்டு இது மாதிரி எப்படி முறைப்படி எல்லாம் செய்யணுமோ செஞ்சு கும்பிட்டாங்க. அவங்க கொடுத்த அந்த தாம்பூல ப பையில் பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவான திங்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த திங்ஸை வச்சு நாம் என்னென்னவெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பிரிண்ட் பண்ணி ஒரு பேப்பரில் ஒரு நாலஞ்சு பேப்பரில் ஒன்று ஒன்றுக்கும் விளக்கம் சொல்லி அதோட பயன்கள் என்ன அப்படின்னெல்லாம் சொல்லி நம்ம போகும்போதே பார்த்திங்கன்னா ஒரு அந்த அவங்க கொடுக்குற கிஃப்டில் ரிட்டன் கிஃப்டில் வந்து ஒரு விஷ் ஜார் இருந்தது. அந்த விஷ் ஜார்லையெல்லாம் நம்ம என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சதாக சொல்லி அது எல்லாம் அந்த இதில் எழுதி அதுக்குள்ளே வச்சு சாமி ரூமில் வச்சு டெய்லியும் ப்ரே பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ப்ரே பண்ண பண்ண கடவுள் வந்து அதை எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பார். சொல்லுங்கள், யார் நம்மளை கூப்பிட்டு நம்மளுக்கு இவ்வளோ நல்லது செய்வாங்க? நம்மளுக்கு இவ்வளோ கடுகளவு நல்லது செஞ்ச இவங்களுக்கு மலையளவு நல்லது நடக்கணும்னு சொல்லி நான் மனசார வேண்டிக்கிறேன். அங்கே நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் என்னோட தாய். அதாவது ஒரு குழந்த அழுதா, ஒரு மனசு நொந்தா எங்கே ஓடி போய் படுத்துக்கிட்டு அதோட குறையெல்லாம் கொட்டி தீக்குமோ அது மாதிரி எனக்கு ஒரு இடம். ஏன்னா இந்த குறுகிய காலத்தில் நான் வந்து ரொம்ப அதாவது லைஃப்பில் வந்து அடிகள் வாங்குகிறோம், வலிகள் வாங்குகிறோன்னு எல்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அப்படி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு அவ்வளோ ஒரு ரணமான வேதனை மனசில். அப்படி இருக்கிறப்போ எனக்கு அப்படி ஒரு வழிகாட்டின இந்த அம்மா என்னால் மறக்கவே முடியாது. நான் அப்போ போய் அங்கே அழுது துவண்டு எல்லாம் உட்காந்துருக்கும்போது ஒவ்வொரு வெளிச்சமாக கொடுக்க ஆரம்பித்து என்னை மெருகேற்றுன. அப்படி அந்த அந்த இது அனுபவத்தில் மட்டும்தான் அதையெல்லாம் உணர முடியும். நான் உணர்ந்தேன். உணர உணர பார்த்திங்கன்னா ஆன்மீகம் அவ்வளோ ஒரு அருமைங்க. எப்படின்னா நல்லா பசியோடு இருக்கிற ஒருத்தனை வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தலவாழை இலை போட்டு அப்படியே நம்மளுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை எல்லாம் வச்சு சாப்பிட வச்சு இன்னும் என்ன வேணும்டா இன்னும் என்ன வேணும்டான்னு கேட்டு கேட்டு வச்சு நம்ம வயிறு நிறைய சாதம் போட்டு அப்படியே நம்ம அவங்கள பார்க்கும்போது என்னென்னா வயிறு நிறைஞ்சதையும் மனசு நிறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பொதுவாகவே வந்து விசேஷ வீட்டுக்கு நம்ம ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிறோன்னா அந்த சமையல் வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருந்து அவங்க வயிறார சாப்பிட்டு நம்ம குழந்தைகளை ஆகட்டும் நம்மளையாகட்டும் மனசார வாழ்த்துனாங்கன்னா நம்ம நல்லா இருப்போம். அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் யாராவது அது மாதிரி அன்னதானம் அதெல்லாம் போட்டாங்கன்னா நான் அவங்கள ஓப்பனாகவே போய் நின்று சொல்லிட்டு வருவேன். இது மாதிரி தான் ஸ்ரீதேவி கோயம்புத்தூரில் அந்த அண்ணாவையே பார்த்து நான் சொன்னதாக சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அது நிஜமாலுமே நான் மனசார சொன்னதுங்க. இது போல் நிறைய அனுபவங்கள். அந்த அனுபவங்கள் எப்படி இருக்குதுன்னா, ஓ நம்ம வந்து கரெக்டான வேலை தான் போயிட்டுருக்கோம், நம்ம எதுவும் தப்பு பண்ணலை அப்படிங்கிறதையெல்லாம் நம்மளுக்கு உணர்த்துது. அப்படித்தான் பார்த்திங்கன்னா அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு ரொம்ப சிறப்பாக அவங்க வீட்டுகளில் எல்லாம் முடிச்சுட்டு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு ஓடி வந்தாச்சு. வந்தால் எத்தனை பேர் வந்து வந்து உங்கள் சேனல் பார்த்தேன், உங்கள் டான்ஸ் பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்தது, நீங்கள் பேசுகிறது அவ்வளோ நல்லா இருக்குது, காலையில் நேரம் நீங்கள் போடுற கோலங்களை எல்லாம் பார்த்து நாங்கள் கோலம் போடுறோம் அப்படி நல்லா சொன்னாங்க. அதெல்லாம் கேட்க கேட்க துவண்டு உட்கார்றதுக்கே நேரம் இருக்காதுங்க. ஏன்னா டெய்லியும் காலையில் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் முழிப்பாயிருது. முன்ன இந்த சுமதி எப்படி இருப்பேன்னா, படுத்தா எப்படி தூங்குறேன்னே தெரியாமல் தூங்குவேன். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஆறரைக்கு மேலே தான் எந்திரிப்பேன். எந்திரிச்சு பொறுமையாக என்னோடய வேலைகளெல்லாம் செய்வேன். அப்படி இருந்தேன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கு டக்குன்னு முழிப்பாயிருது, நாலு மணிக்கு முழிப்பாயிருது. எந்திரிச்ச உடனே உங்களுக்கெல்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன். நினச்சி உடனே ஒரு வீடியோவை எடிட் பண்ணுவேன், வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன், அப்புறம் அதையே போஸ்ட் பண்ணவும் செய்வேன். நான் வந்து வெறும் வியூஸுக்காக போடுற மாதிரி இருந்தால் நிறையா, அதாவது யூடியூப்பு நீங்களும் நிறைய சேனல்ஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். எனக்கு வந்து நடிக்க தெரியலைங்க. ஏன்னா வந்து லைஃப்பை வந்து நான் ரொம்ப யதார்த்தமாக பார்க்குறேன். அதனால தான் என்னோடய பேச்சுகளாகட்டும் என்னோடய வீடியோக்களாகட்டும் அது மாதிரியே இருக்குது. பிடிச்சவங்க பாருங்கள், இப்போவும் சொல்கிறேன், பிடிக்கலைன்னா டெலிட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. பிடிச்சா மட்டும் அதை பாருங்கள். அதை பற்றி நிறைய எனக்கும் சொல்லுங்கள், இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கிறேன். இந்த பொண்ணு எல்லாத்துக்கும் பண்ணிவிட்டு கடைசியாக இவங்க இவங்களுக்கும் அந்த முறைகளை எல்லாம் செஞ்சுட்டு அதோடு ஒன்றா பிரசாத பையை எடுத்துட்டு எங்களை மாதிரியே அவங்களும் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய மன நிறைவை கொடுத்தது. பார்க்குற உங்களுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போல் என்னை கூப்பிட்டு இந்த பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிட்டு வச்ச செந்தில் குமாரி அன்னிக்கும், அதே போல் அபிராமி, இவங்க பேர் அபிராமி, இவங்களுக்கும் நான் இந்த வீடியோ மூலியமாக ஒரு பெரிய பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். என்னைக்கு அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நீங்கள் இன்றைக்கல்லங்க, என்றைக்கும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை போன்ற நட்புகள் கிடைச்ச நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்போம்னு சொல்லி நம்புகிறேன். ஏன்னா கடவுள் வந்து சும்மா ஒருத்தரோட ஒருத்தரை ஜாயின் பண்ண மாட்டார். இது என்னென்னா, உனக்கான ஆட்கள், உனக்கான சந்தோஷம், உனக்கான நிறைவு இவங்க மூலியமாக தான் கிடைக்கும். நீ இவங்களோட இருந்தால் தான் உனக்கும் சிறப்பு அப்படின்னு வந்து ஒரு சிலரை நம்ம கூட கனெக்ட் பண்ணி விடுவார். அப்போ வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓ இவங்க வந்து என்றைக்கும் நம்மளை மனசை நோகடிக்க மாட்டாங்க. அதே போல் நிறைய நல்ல விஷயங்கள் இவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து கடவுள் நம்மளுக்காக அனுப்பி வச்ச புது புது உறவுகள் அப்படின்னு மனசார அதை ஏற்றுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கை பயணத்தை நம்ம சந்தோஷமாக இனி நகர்த்தலாம். இத்தனை நாள் எப்படி போனாலும் இனி எல்லாமே நல்லதாகவே இருக்கும்.